உங்கள் கனவுல அடிக்கடி நாயை பார்க்குறீங்களா? உங்களை நோக்கி இந்த ஆபத்து வரப்போகுது, அதுக்கு தான் இந்த அறிகுறிகள் தெரிய வருது. அது என்ன அறிகுறிகள்? வாங்க சேனலில் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு உங்கள் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கனவுகள் நமது கடந்த காலத்திற்கும் எதிர்காலத்திற்கும் சாவியாக இருப்பதா சாஸ்திரங்கள் சொல்லுது. கனவுகள் நடக்கப் போவதை முன்கூட்டியே நமக்கு உணர்த்துவதா காலம் காலமாக நம்பப்பட்டு வருது. இது முழுமையான உண்மையாக இல்லாவிட்டாலும் ஓரளவுக்கு உண்மைதான். ஏனெனில் கனவில் வந்தது நிஜமாய் நடந்ததற்கான சாட்சிகள் பலவற்றை நாமே பார்த்திருக்கிறோம். சிலருக்கு சொந்த அனுபவங்கள் கூட இருக்கலாம். கனவுகள் நடக்கப் போவதை அப்படியே கூறாது, மாறா அதனை ஒரு விடுகதலை போல தான் காட்டும். நாம் என்னதான் அதனை சரியா புரிந்து கொள்ள வேண்டும். சரியா புரிந்து கொண்டால்தான் நமது வாழ்க்கைக்கு நல்லது. நடக்க போறது நல்லது கெட்டதற்கு நம்ம தயார்படுத்தி கொண்டுதான் ஆக வேண்டும், வேற வழி கிடையாது. அதாவது பொதுவாக மிருகங்கள் கனவில் வருவது ஆபத்து உங்களை நோக்கி வருவதற்கான அறிகுறி என்று சொல்லுவாங்க. ஆனால் அது உண்மை அல்ல. எந்த மிருகம் கனவில் வருதோ அதை பொறுத்தே அந்த பாதிப்புகள் இருக்கும். சில மிருகங்கள் கனவில் வருவது உங்களுக்கு நல்ல நேரம் தொடங்க போவதற்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். இந்த பூமியில மிகவும் நேர்மையாகவும் விசுவாசமும் உள்ள மிருகம் என்றால் அது நாய் தான். அவர்கள் மீது கொஞ்சம் அன்பு செலுத்தினாலே போதும், அது பல மடங்கான உங்களுக்கு திருப்பி கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் சிறந்த துணையாக இருக்க அவர்களை விட சிறந்தவர்கள் வேறு யாருமே இல்லை. இப்படிப்பட்ட நாய் உங்கள் கனவில் வருவது உண்மையில் நல்லதா? நாய்களுடன் தொடர்புடைய அனைத்து கனவுகளும் நல்லது என சொல்லிவிட முடியாது. உங்கள் நாய் கடிப்பது போல கனவு வருதா? அப்படி வந்தால் எச்சரிக்கையா இருங்க. ஏனெனில் இது நம்பிக்கை தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட போவதின் அடையாளமாக இருக்கும். கனவில் உங்களை நாய் கையில் கடித்தால் உங்களுக்கு மிகவும் நெருக்கமானவர்கள் விரைவில் துரோகம் செய்ய போகிறார்கள் என்று அர்த்தம். உங்களுக்கு ஏற்பட போகும் நெருக்கடியான சூழ்நிலையில் உங்களுக்கு விருப்பமானவர்களே உங்களை தவிக்க விட்டுவிட்டு சென்று விடுவார்கள். மேலும் இது நீங்கள் செய்ததற்கான எதிர்வினையாக இருக்கலாம். ஒரு குறிப்பிட்ட நிற நாய் மட்டும் உங்கள் கனவில் வருவதற்கு ஒரு குறிப்பிட்ட அர்த்தம் உள்ளது. உங்கள் கனவில் பிரவுன் நிற நாய் வருவது நல்ல அறிகுறி அல்ல. இவ்வாறு வருவது நீங்கள் மிகவும் மோசமான பிரச்சனையில் சிக்கிக்கொள்ளப் போகிறீர்கள் என்பதற்கான அறிகுறியாகும். உங்கள் கனவில் பிரவுன் நாய் வந்தால் அதற்கு பின் நீங்கள் வாழ்க்கையில் முடிவெடுக்கும் போது எச்சரிக்கையாக இருங்கள். வாழ்க்கையில் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் ஜாக்கிரதையாக எடுத்து வையுங்கள். வெள்ளை என்பது தூய்மை மற்றும் அமைதியின் அடையாளமாகும். உங்கள் கனவில் வெள்ளை நாய் வந்தால் நிம்மதியாக இருங்கள். ஏனெனில் இது நல்ல அறிகுறி ஆகும்.
அதாவது உங்கள் நண்பர்கள் உங்களுக்கு உண்மையாக இருக்கப் போகிறார்கள் என்பது அறிகுறியாகும். அவர்களின் நோக்கங்கள் உண்மையானதாகவும் உங்களுக்கு நன்மை விளைவிப்பதாகவும் இருக்கும். இந்த கனவு வந்தால் உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல நேரம் தொடங்கப் போகிறது என்று புரிந்து கொள்ளுங்கள். கருப்பு நிற கனவு. அதாவது பொதுவாக கருப்பு நாய் கனவில் வருவது உங்கள் வாழ்க்கையில் எதிர்மறை விளைவுகள் ஏற்பட போகிறதற்கான அறிகுறி ஆகும். இது உங்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகும் பல சம்பவங்களை பிரதிபலிக்கும். இது உங்கள் நெருக்கமானவர்களின் இருந்த பக்கங்களை உணர்த்துவதற்காக இருக்கும். உங்களுக்கு மிகவும் நெருக்கமானவர்கள் உங்களுக்கு கெடுதலை ஏற்படுத்தலாம். அப்படிப்பட்டவர்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள். மேலும் இது உங்களுக்கு அதீத பதட்டம் ஏற்பட போகிறது என்பதற்கான அறிகுறி. உங்களை நாய் துரத்துவது போல கனவு வந்தால் அதற்கு என்ன அர்த்தம் தெரியுமா? நாய் துரத்துவது போன்ற கனவு வருவது உங்களை நோக்கி காதல் வரப்போகிறது என்பதற்கான அர்த்தம். நீங்கள் யாரையாவது விரும்பினால் அவர்கள் உங்களை தேடி வரப்போவதன் அர்த்தம்தான் இது. இல்லையென்றால் உங்களை யாரோ மனதிற்குள் காதலிப்பதுதான் இதற்கான அர்த்தம். மேலும் இது போன்று பல விஷயங்களை நம் சேனலில் சொல்ல போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் பண்ணிட்டு மேலும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்கள் அடுத்தடுத்து வரப்போவது. அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாளை ஒரு அருமையான பதிவோடு உங்களை சந்திக்கின்றேன்.